அதாவது போன வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்முடைய சபையில வந்து மிகப்பெரிய சாட்சிகளை தேவன் வந்து உருவாக்கி கொடுத்தார். நம்ம எல்லாம் கண் கூட பார்க்கலாம். மத்தியில இருக்கிற முருகன் ஐயா, ஜாக்கப் ரெண்டு பேருக்கும் ஒரே பிரச்சனை. ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை? ஒரே பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னா, இவருக்கும் பிரெயின்ல வந்து நரம்பு பிரச்சனையாகி இவரும் வந்து ஒரு ரெண்டு நாள் கோமாக்கு போயிட்டாரு. சுய நினைவு இல்லை. அதாவது என்னன்னா பாதி தான் ஞாபகம் இருக்கும், பாதி ஞாபகம் இல்லை, பேசலை. அப்படிதானே? பேசலை, பேசுறது என்னன்னு புரியல. அந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள். இவருக்கும் அதே மாதிரி மூளையில அந்த ரத்த கசிவு வந்து ஒரு வாரம் கோமாவில் இருந்தார். போய் பார்க்கும்போது ஒரு நினைவும் கிடையாது, குளுக்கோஸ் ஏறிட்டு இருந்தது. டாக்டர் சொன்னது என்ன அப்படின்னா, முயற்சி செய்வோம், அவ்வளவுதான், கோமா வந்து கண்டினியூ ஆகலாம், இவருக்கு வந்து உயிருக்கே கேரண்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு வந்து உயிருக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், முயற்சி பண்ணலாம், கோமாவுக்கு கூட போகலாம், ஆப்ரேஷன் பண்ணலான்னு ட்ரை பண்ணாங்க, கோமாவுக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். சரி, இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சா, நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணணும்னா, நம்மகிட்ட ஒரு ஸ்பெஷல் டாக்டர் ஒருத்தர் இருக்கார்ல, எல்லாத்துக்கும் சர்வத்திற்கும் மேலானவர், மனுஷனால கூடாதது தேவனால் கூடும். அது என்னவோ தெரியல, நம்ம சபையில மிராக்கள் நடக்கிறது எல்லாமே மண்டையில தான் நடக்குது. வெங்கடேசுக்கு கூட பாத்தீங்கன்னா மண்டையில தான் கரண்ட்ல அடிபட்டு மண்டை ஓடு அப்படியே வெளியில தெரியும், மண்டை ஓடு வெளியே தெரியும். நான் இன்னும் அந்த வீடியோவை பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன். மண்டை ஓடு இப்படி தொட்டு பார்த்த, உயிரோட இருக்க ஒரு மனுஷனுடைய மண்டை ஓட அப்படியே சுரண்டி பார்த்த ஒரு ஆளு நான் ஒரு ஆள். டாக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா அவருக்கு, வெங்கடேஷ்க்கு, இவர் இன்னொரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இறந்துருவாரு, நீங்க கையெழுத்து போட்டு கூட்டிட்டு போயிடுங்க, ஊருக்கெல்லாம் சொல்லிடுங்க. நாங்க அவங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் ஊருக்கெல்லாம் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னு. சம்பவம் நடந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்குல்லமா, எட்டு வருஷம் ஆச்சா, மேலே இருக்குமா? அந்த மனுஷன் இன்னும் உயிரோட இருக்காரு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல செத்துருவாங்கன்னு மருத்துவ அறிக்கை சொல்லுது. போய் கை வச்சு ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டோம். கர்த்தாவே நீங்க பார்த்துக்கொள்ளுங்க, எனக்கு இந்த மனுஷன் உயிரோட வரணும், அவ்வளவுதான். அதே தான் இவருக்கும் ஜெபம் பண்ணது, இவருக்கும் அதே தான் ஜெபம் பண்ணோம். இவரை வந்து உடனே பார்க்க முடியல. எனக்கு ஃபோன் வந்தது, ஃபோனை வந்து அவர்கிட்ட கா காதுல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு என்ன பண்ணோம்னா ஜெபம் பண்ணோம். ஆத்துமா எனக்கு வந்து சாட்சி வேணும், உயிரோட அனுப்பி கொடுங்க. இந்த விஷயங்கள் எதுக்கு நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, இதை நீங்க வேற மாதிரி கூட கணக்கு தீர்த்துங்க, எனக்கு அவங்க உயிரோட இருக்கணும், சாட்சி வேணும். ஒரு வருஷம் இவர் ஒரு கோமாவுக்கு போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு வாரத்துல சுகம் அடைஞ்சு இன்னைக்கு வந்து இங்க நிக்கிறார்.
நான் என்ன பண்ணேன், அந்த ரிப்போர்ட்டை வேற ஒரு மருத்துவருக்கு அனுப்பி, அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனை வேற ஒரு மருத்துவருக்கு அனுப்பி கேட்டதுக்கு அவரும் அதை தான் சொன்னார். இந்த கேஸை வந்து நீங்க சீரியஸ் பண்ணி செலவெல்லாம் பண்ண தேவையில்லப்பா, அப்படியே விட்டுருங்க, அது ஒரு வருஷம் கூட ஆகலாம், ஆறு மாசம் ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா மூளை சம்பந்தம் பண்ணுது, ரத்த கசிவு, என்ன வேணா நடக்கலாம், அதனால வீட்டில் வச்சு பார்த்துக்குங்க அப்படின்ட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா செலவு பண்றது வேஸ்ட் அப்படின்ட்டார். வேற ஒரு டாக்டர் பரிசீலனை பண்ணப்ப அவரும் அப்படி சொல்லிட்டார். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேத்துல இருந்து வேலைக்கு போறாரு. ஹல்லேலூயா. இவரு ஒரு வாரத்துல சரியாகி இவரு இப்போ ஆள் சும்மா டிப் டாப்பா மிலிட்ரி மேன் மாதிரி இருக்காரு பாருங்க. அதான் எதுக்கு எதுக்கு நான் இந்த சாட்சியை நான் சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய தேவன் அசாத்தியமானவர். மனுஷனால முடியாதுன்னு நினைக்கிறதெல்லாம் தேவன் அப்படியே ஒரு நொடி பொழுதுல கர்த்தர் எல்லாத்தையும் அற்புதம் செய்வார். இப்ப இவங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இந்த ஜீவன் தந்த ஆண்டவருக்கு இவங்க வாழ்நாள் முழுவதும் தங்களை அர்ப்பணிக்கணும். புரியுதா ஐயா? உங்கள் வாழ்நாள் முழுவதும் என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு அர்ப்பணிச்சு நீங்க அவருடைய காரியங்களை நீங்க செயல்படணும். வேற எதுக்கு உங்களை காப்பாத்தி கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காரு? வேற என்னத்துக்கு? அவருக்கு உங்க உங்க மேல ரொம்ப பிரியம், ஆண்டவருக்கு உங்க மேல எல்லாம் ரொம்ப பிரியம். உங்களை வந்து ஏதோ ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்காரு தேவன். அது அந்த பேஜை திருப்பி பார்த்தா தான் தெரியும், ஜாக்கப் இதெல்லாம் செய்யணும்னு இருக்கு, நம்ம முருகன் பிரதர் இதெல்லாம் செய்யணும்னு இருக்கு அப்படின்னு. அதனால அதை செஞ்சு முடிங்க. கர்த்தர் உண்மையாகவே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.